ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னால், இனி என்ன பண்ணுறது என்ன சாப்பிட்றதுன்னு முடிவு பண்ணலை, இனிமேல் தான் தெரியும். அதுதான் இன்றைக்கி ஒரு வீடியோ. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நான் வேலைக்கு 7 மணிக்கு புக் பண்ணியிருந்தேன். ஆர்டருக்கு எடுக்கிறதுக்காக ஜொமேட்டோவில் 7 மணிக்கு புக் பண்ணியிருந்தேன். பட் போக முடியல. ஏன் போக முடியலன்னா நைட்டு வந்து 12 ஆகிப்போச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. பார்த்தீங்கன்னா நேற்று 21 ஆர்டர் எடுத்தால் தான் எனக்கு 500 ரூவா ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. நாங்கள் சரி சொல்லி நான் 21 ஆர்டருக்காக நைட்டு 12 மணி வரைக்கும் வேலை செஞ்சு 21 ஆர்டர் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்னமோ மல்டிப்ளையர் ஆர்டர் எடுக்கக்கூடாது, சிங்கிள் ஆர்டர் தான் எடுக்கணும். ரெண்டு ரெண்டு ஆர்டர் எடுத்தால் கொடுக்க மாட்டோம், ஒரு ஒரு ஆர்டர் எடுத்தால் தான் கொடுப்பேன் அப்படின்ட்டாங்க. இடையில ஒரு 2-3 ஆர்டர் வந்து ரெண்டு ரெண்டாக வந்துச்சா, அதனால் அந்த ஊக்கத்தொகை வந்து கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஓகே பரவாயில்ல, அப்புறம் என்ன பண்ணுறது. இதுக்காக நைட் 12 மணி வரைக்கும் வேலை செஞ்சேன். அப்புறம் பார்த்தா ஒரு 250 ரூபா என்னமோ வந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரத்துலேருந்து நைட்டு ஒரு 10 மணிக்கு சாயந்தரம் ஒரு 7 மணிலேருந்து நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் செஞ்சோம்னா அது ஒரு 250 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த பணம் மட்டும் தான் வந்துச்சு ஊக்கத்தொகை. மற்றபடி அந்த 500 ரூபா வரவே இல்லை. என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு கடைசியில் ஊக்கத்தொகை கொடுக்குறேன்னு ஏமாற்றிட்டாங்க. ஏமாற்றலை, அவங்க மல்டிப்ளேயர் ஆர்டர் எடுக்கக்கூடாது இங்கிலீஷில் போட்டிருந்தது. எனக்கு இங்கிலீஷ் தெரியாதனால படிக்க முடியல. என்ன பண்ணுறது? கடைசியில் 12 காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் கஷ்டப்பட்டு கடைசி ஊக்கத்தொகை வந்து வெறும் 250 ரூபா கிடச்சிருக்குது. சரி என்ன பண்ணுறது? நேற்று சம்பாரிச்சது எவ்வளோன்னு போடுறேன் பாருங்க. சைடில் 1200 ரூவா சம்பாரிச்சிருக்கிறேன். பெட்ரோலுக்கு மட்டும் 600 ரூவா செலவு. மதியானம் ஒரு 200, காலையில் ஒரு 200, நைட்டு ஒரு 200, 3 தடவை அடித்தாதான் பெட்ரோலு போயிட்டு வர முடியும். ஏன்னா நம்மளுக்கு மைலேஜ் கிடைக்காது. எக்ஸல் வண்டினால் எக்ஸல் 100 நம்மளோடது, அதனால் மைலேஜ் கிடைக்காது. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிலோமீட்டருக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 45 தான் கிடைக்கும். 45 40 தான் இன்னும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே வாங்க வாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சைடில் போடும்போது இவ்வளோ தான் நம்ம சம்பாரிச்சது. என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி காலையில் அதாவது நேரத்தில் எழுந்திரிச்சு போக முடியல. 7 மணிக்கு நம்ம போகணும் வேலைக்கு. 7லேருந்து 10 11 மணிக்கு செய்வேன். இன்றைக்கி அதுக்கு போக முடியல, தூங்கிட்டேன். ஓகே, அதுதான் எனக்கு ஒரு வீடியோ. பாருங்க, இப்போ டீ குடிச்சிட்ருக்கிறேன். இது வந்து ரெண்டாவது டீ. ஃபஸ்ட்டு ஒரு டீ குடித்தாச்சு, இப்போ ரெண்டாவது தடவை டீ குடிச்சிட்டுருக்கிறேன்.
9 மணிக்கே எழுந்திரிச்சேன். மணி இப்போ 10 ஆக போகுது. என்ன இன்றைக்கி சாப்பாடு என்னன்னு தெரியல. சண்டே ஸ்பெஷல் என்னன்னு தெரியல, பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது என்ன வீடியோன்னு பார்க்கலாம். 12 மணிக்கு அடுத்தது நம்ம வேலைக்கு கிளம்புறது 12 மணிக்கு கிளம்ப வேண்டியதாக இருக்கும். ஏன்னா 12 மணிலேருந்து ஒரு 3 மணி வரைக்கும் நம்ம புக் பண்ணியிருக்கிறோம் ஆர்டர். ஜொமேட்டோவில் வந்து நம்ம புக் பண்ணணும். இன்றைக்கி போகிறோன்னா நம்ம நேற்றே வந்து ஆர்டர் புக் பண்ணால் தான் நம்ம இன்றைக்கி போக முடியும். அதனால் முன்னாடியே புக் பண்ணால் தான் நம்ம வேலைக்கு போக முடியும். அதனால் புக் பண்ணியிருக்கிறேன். 12லேருந்து 3, அப்புறம் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ரெஸ்ட்டு. அப்புறம் 6 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் ரெஸ்ட் வேலை. நைட்டு 10 மணி வரைக்கும் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். பார்க்கலாம். இன்றைக்கி சண்டே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் செய்கிறது சண்டே வரைக்கும் செய்கிறது வந்து திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் செய்கிறது நம்மளுக்கு திங்கக்கிழமை சாயந்தரம் ஒரு 8 மணிக்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டில் பணம் வந்துடும். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஜொமேட்டோ பரவாயில்ல, பெஸ்ட்டாக இது இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, பெஸ்ட்டு. ஏன்னா ஸ்விக்கி எப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா ஸ்விக்கியில் வந்து நான் முதல்ல வேலை செஞ்சப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நம்மளுக்கு ஸ்விக்கி பற்றி அதிகமாக தெரியாது. ஏன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாங்க, போக போக கம்மி பண்ணிட்டாங்க. அதனால் ஸ்விக்கியில் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சம்பளம் கம்மியாக தெரிஞ்சுது. அதனால் அதை வந்து நான் போகாமல் விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோவில் ஏன் வந்தேன்னா, நம்மளுக்கு ஜொமேட்டோவில் வந்து டெய்லி 2000 ரூபா நம்ம வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து எப்படி ஜொமேட்டோ எப்படி ஸ்விக்கி எப்படி எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு வீடியோ உங்களுக்கு தனியாக வரும், பாருங்கள். ஓகே, அடுத்தது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதை பற்றி, ஜொமேட்டோ பற்றி எது நல்ல ஒரு ஆப்புன்னு உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Happy Sunday, bye friends.